ஒரு சூப்பரான மசாலா வடை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு புளி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ அதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடாய் எடுத்துக்கோங்க, எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், வடகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும், நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை அதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ புளி தண்ணி நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி சுண்டணும். நெக்ஸ்ட்டு மசாலா வடை ரெடி பண்ணலாம். அதுக்கு மிக்சியில் சோம்பு, கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். மசால் வடைக்கு நல்லா நைஸாக அரைங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச கடலைப்பருப்பை ஆட் பண்ணுறேன். 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சு எடுங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். ஃபைனலாக பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்கணும். இப்போ மாவை மசாலா வடைக்கு ஏற்ற மாதிரி தட்டிக்கோங்க. மெலிசா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போடுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மொத்த வடையும் போடுங்க. ஆனால் நல்லா குழம்பு நல்லா கொதிக்கட்டும், நல்லா சுண்டட்டும் இந்த மாதிரி. இப்போ ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான மசாலோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.